அய்யூப் நபியுடைய வரலாறுல ரெண்டு செய்தி அல்லாஹ் சொல்லுவான். ரெண்டுலையுமே நமக்கு சேர்த்துறான் மூமினை. அய்யூப இதுநாதா ரப்புஹு, அய்யூப் நபி இறைவனை அழைத்தார். இன்னி மஸ்ஸனி துர்ர அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு வந்து பயங்கரமான கஷ்டம் என்னை தொட்டு விட்டது. அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன், கருணையாளன் என்ன நீ வந்து காப்பாத்திரு என்று என்ன அய்யூப் நபி இந்த பிரார்த்தனையை வைக்கிறாங்க. அல்லாஹ் என்ன மாதிரி சொல்றான் பாருங்க. ஃபஸ்தஜபுனா, அதை நாம் ஏற்றுக்கொண்டோம். கேட்டாங்க, ஏற்றுக்கொண்டோம். கஷ்டத்துல கஷ்டத்துல பல தடவை தொடர்ச்சியா கேட்டிருப்பாங்க. ஒரு நாள் கேட்டுட்டு வச்சு முடிச்சுட்டு போறதா பிரார்த்தனை என்பது? தொடர்ச்சியாக தளராமல் கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒரு மூமின் அல்லாஹ்க்கு எப்ப கொடுக்கணும் என்று தெரியும். அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த சோதனையை அல்லாஹ் கொடுப்பான்ல, எந்த மாதிரி பரிச்சயத்துல எப்படி செயல்படுகிறான் என்பதை அல்லாஹ் பார்ப்பான். அப்போ அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம். லஹு கசஃபுனா மா பீஹி துர்ர வ ஆத்தைனா அஹ்லஹு. அப்போ வந்து அவர் அழைத்தாரு, பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம், அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கினோம். வ அஹ்லஹு, திரும்ப அவர் குடும்பத்தை அவருடன் சேர்த்தோம். குடும்பமும் அவரோட இல்லாம போயிட்டு. வ அஹ்லஹு மிஸ்லஹும், அது போன்ற இன்னொரு குடும்பத்தையும் கொடுத்தோம். ஒரு பரக்கத்தா புள்ள குட்டியெல்லாம் கொடுத்துருக்கான். அவங்களுக்கு நோய் கூடி வந்ததுக்கு அப்புறம் வாழ்ந்திருக்கிறாங்க சிறப்பா. நோய் பெரிய நோய். மாஹும் ரஹ்மத்தன் மின் இந்தினா, அவர்களுக்கு அந்த குடும்பத்தை அவர்களுக்கு போன்றவற்றை அருளாக நாம் கொடுத்தோம். வணக்கசாலிகளுக்கு இதுதான் முக்கியமான வசனம். மின் இந்தினா வஸிக்ராலில் ஆலமீன், வணக்கசாலிகளுக்கு இது ஒரு அறிவுரை. வணங்குறாங்களா அல்லாஹ்வுக்கு, அவங்களுக்கு இது அறிவுரை. அல்லாஹ்வை வணங்குறவன் முதல்ல இந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே போவாங்களா? அல்லாஹ்வை நம்பாதவன், அல்லாஹ்வை வணங்காதவன், அவங்கள நம்ம கணக்குல எடுக்க வேண்டாம். மூமினாவி அல்லாஹ் வணங்குறவங்க முதல்ல இதுல இருந்து தளரலாமா? தளர்ச்சி கேடு வருமா? அல்லாஹ் என்னை கைவிட்டுருவான், நான் அந்த ஆபத்துல வரலாமா? அந்த வார்த்தை வரக்கூடாதுங்கிறான். வணக்கசாலிகளுக்கு இது ஒரு அறிவுரை. நீங்க அதுல உறுதியாக இருந்தால் என்ன செய்வான் அல்லாஹ்? உங்களை வந்து கைவிட்டு விட மாட்டான். அடுத்த அதே அய்யூப் நபியோட 38வது சூரா சாத்துல, வா உதுக்குர் அபுதுனா அய்யூப, அய்யூப் நபியை நீங்கள் நினைவு கூறுங்கள். நம்ம நினைவு கூறணும். அய்யூப் நபி பட்ட கஷ்டத்தை அல்லாஹ் இன்னொரு இடத்துல வேற விதமா சொல்றான். வா இதுநாதா ரப்புஹு இன்னி மஸ்ஸனி வ ஷைத்தானு, அவரை வந்து கடுமையான ஒரு பிடி கெட்டது, சைத்தான் பிடித்து விட்டான். சைத்தான் பிடித்துன்னா கெட்ட நோய் அவருக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு. பி நிஸ்பி வ அதாபி, கடும் வேதனையில் இருக்கிறாரு. நமது அடியார் அய்யூபை நினைத்து பாருங்கள். பதுக்குரு, நினைச்சு பார்க்கணுமா அவர் பட்ட கஷ்டம். சைத்தான் முடிச்சு போட்டான். இதுல இருந்து இந்த வசனம் கொஞ்சம் வித்தியாசமா அல்லாஹ் சொல்றான். அவர் பட்ட கஷ்டத்தை இன்னொரு அத்தியாயத்தில் சொல்கிறான். அந்த அதாபு.